Hi friends, welcome to STM VLOGS.
friends,
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாச்சுங்க சித்தன்னவாசல் போய். இன்றைக்கி வந்து சண்டேங்கிறனால சித்தனாவாசலுக்கு தான் போயிருந்தோம். செம்ம ஜாலியாக ஹாசிப்போட ஆசிப் சித்தனாவாசலுக்கு கூப்பிட்டு போங்கம்மான்ட்டான். அதனால இன்றைக்கி சித்தன்னவாசல் தான் போனோம். பாருங்கள், இது நுழைவாயில், நடந்து போய்கிட்டே இருக்கோம். வாட்டர் பாட்டில் மட்டும்தான் எடுத்துகிட்டு போனோம். நம்ம ஸ்நாக்ஸு கொஞ்சம் எடுத்துகிட்டு போனோம். ஆனால் குரங்கு அதிகமாக அலையுது. நம்ம எடுத்துகிட்டு போகிறவங்க நம்ம பொருளை பத்திரமா பாதுகாத்துக்கணும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சித்தன்னவாசல் தான் போயிருக்கோம். சித்தனாவாசலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம அழகாக ஒரு டென்ஷனாக இருந்தோம்னா மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும்னா நம்ம இயற்கை காட்சியை பார்த்தோம்னா கொஞ்சம் நல்ல சூப்பராகவே இருக்கும். நம்மளுக்கு இந்த மழை டைம் வேறு, இப்போ நல்ல புல்லும் சரி, நம்ம மரம் செடி கொடியெல்லாம் எல்லாமே பச்சை பசேர்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக, அவ்வளோ ஒரு சூப்பராக. இயற்கையை ரசிக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு முறை சித்தன்னவாசல் போய் பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக நமக்கு மனசு வந்து நம்மளுக்கு ரொம்ப ரிலீஃபாகவும் ரொம்ப ஒரு மன அமைதியாக அவ்வளோ சூப்பராகவே இருக்கும். சித்தன்னவாசல் நம்ம சுற்றி பார்க்கலாம். பொதுவாக வந்து சித்தன்னவாசல் வந்து எல்லா மாவட்டத்துலேருந்தும் வந்து பார்க்குறாங்க. ஏன்னா எங்கள் ஊருக்கும் சித்தனாவாசலுக்கும் ஒரு 1.5-2 கிலோமீட்ரு தான். நம்ம ஆனால் அதிகமாக போகிறது இல்லை, வருஷத்துக்கு ஒரு டைம் போவோம், அவ்வளோதான். நவ்வாப்பழம் மரத்தெல்லாம் பாருங்கள், காயெல்லாம் வந்து சின்ன சின்னதாக காய்ச்சிருக்கு. பழங்கள்லாம் குரங்கு பிடுங்கி பிடுங்கி திங்கும் உழைக்கு. ஆனால் நான் பார்த்த மரத்தில் வந்து வெறும் காயாக தான் இருந்தது. நிறையா காய், ஒரு மரம் ஃபுல்லாக காய் மட்டும்தான் இருந்தது. சூப்பராகவே இருந்துச்சு. இது எல்லாமே நான் சும்மா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பார்க்க அவ்வளோ ஒரு சூப்பராக நம்மளுக்கு பார்க்கவே அவ்வளோ ஒரு ரம்மியமாக நம்மளுக்கு இயற்கையை ரசிக்கிறவங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம் நம்ம போனோம்னா. அது ஒரு யானை, அந்த பாருங்கள் அந்த யானை. அது ஆனால் ரொம்ப வந்து டேமேஜ் ஆகிருக்கு அந்த யானை. அது பார்த்து தான் பசங்களும் ஏறி நம்ம வந்து இறங்கணும். ஆனால் நான் வேணாண்டா தம்பி ஏறாதன்னா, ஆனால் இருந்தாலும் அவன் ஒரு டைம் 2 டைம் ஏறி சருங்கிட்டான். நான் பிடிச்சி சத்தம் போட்டேன் வேணாம். ஆனால் வந்து யாருமே வந்து ரொம்ப ஏறலை பசங்க ரொம்ப. ஆனால் வந்து டேமேஜாகவே இருக்குது. ஒரு 2 டைம் ஒரு டைம் ஏறி சருங்குனா அது நல்லாயிருக்கும். நான் சின்ன பிள்ளையெல்லாம் வந்து விளையாடும் போது செம்ம சூப்பராகவே இருக்கும் இது. அப்போ அதுன்றது நல்லா ஹாசிப்போட சேட்டை தான் இது. இப்படியே ஏறி வராமல் அந்த சைடு ஏறி வராமல் இங்கிட்டே முன்னாடியே ஏறி 2 டைம் 3 டைம் சருங்கிட்டான்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே படிக்கட்டு உடஞ்சிருந்துச்சா, அதனால ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், நான் சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தேன், வேணாண்டா தம்பி வேணாண்டா தம்பின்னு. இருங்கம்மா இருங்கம்மான்ட்டு இது நம்ம 2 டைம் நல்லா இறங்கி விளாண்டுட்டான். அந்த சைடு போயிட்டான் அவன் தம்பி.
பார்க்கவே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இயற்கையை. இந்த மாதிரி மயிலும் நிறையா அலைஞ்சது. ஆனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நிறையா அந்த சைடுலாம் இப்போ ஃபுல்லாக ஒரு 10-12 மயில்கிட்ட நான் பார்த்தேன். செம்ம சூப்பராக. அது மாதிரி குரங்கும், எண்ணற்ற குரங்கு. நம்ம கொண்டு போகிற ஸ்நாக்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுக்கணும், இல்லைன்னா பிடுங்கிட்டு ஓடியே போயிடும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், குரங்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போனனால இந்த மலையில் ஏற முடியல ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா கூட ஏறி இருக்கலாம்.
ஆமாம், நாங்கள் போனதே ஒரு 4 மணிக்கு தான் வீட்டை விட்டு கிளம்புனோம். 4 மணிக்கு தான் நாங்கள் போனோம். ரொம்ப நேரமும் நாங்கள் இருக்கவும் இல்லை. சரி, கொஞ்சம் நேரம் நம்ம பார்க்கை மட்டும் சுற்றி பார்த்துட்டு இன்னொரு இதில் வந்து நம்ம ஊஞ்சல் இது மாதிரி ராட்டினம் இதெல்லாம் இருக்கும், அதில் விளாண்டுட்டு நம்ம போகலான்ட்டு நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பி போகலை. இல்லைன்னா மாலையில் ஏறி இருக்கலாம். வேறு அடுத்த பூங்காவுக்கு போகிறோம். ஹசிப்பு
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாகவே இருந்துச்சு.
பார்க்குறதுக்கும் செம்மையாக. பசங்களோட போனால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். பசங்களோட விளையாண்டுக்கிட்டு நம்ம பொதுவாக வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். இது ஒரு சாமி தான். இது என்ன சாமின்னு எனக்கு தெரியல சரியாக. தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இதை நான் எடுத்தேன் தமிழ் தாய், அது என்னன்னு தெரியல எனக்கு, அதனால தான் சொல்கிறேன்.
தமிழ் தாய் ஃப்ரெண்ட்ஸ்.
தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஃபோட்டோ ஷூட் எடுக்க சூப்பரான இடம். அது மாதிரி புதுசாக கல்யாணம் பண்ணவங்க, சின்ன குழந்தைக்கு பர்த்டே பார்ட்டி, இது மாதிரி நிறையா பேர் வந்து ஃபோட்டோ ஷூட்டும் இங்கே வந்து பண்ணுறாங்க. புதுசாக கல்யாணம் பண்ணவங்கலாம் வந்து அந்த வீடியோ கிராப்பர் வந்து அழகாக ஃபோட்டோ ஷூட் நடக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது ப்ளேஸு. நம்ம அழகாக எடுக்கலாம், எடுத்துகிட்டும் இருக்கிறாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்து வண்டிக்கு 10 ரூபா, ஒரு ஆளுக்கு 10 ரூபா ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
ஆமாம், என் தம்பி இப்ராஹிம், ஹாசிப் 3 பேரும் ஹாய் சொல்கிறாங்க எல்லாத்துக்கும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் எங்கள் மாமா.
அவனுக்கு தான் தெரியும்ல, சொல்லு. அது யார்? இன்னொருத்தன் யார்?
இன்னொருத்தவங்க வந்து எங்கள் அண்ணன்,
இன்னொருத்தர்.
நான். அப்படியே எங்களோட ரோட்டில் வந்து சரி நம்ம கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் ஷார்ட்ஸும் பண்ணலாம் அப்படின்னு இங்கிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் போன டைமு வந்து ஈவினிங்கிறனால ரொம்ப ஆளுகளும் எல்லாம் கூட்டமும் குறைஞ்சிருச்சு. ரொம்ப ஆட்களும் இல்லை. ஏதோ கல்லூரியிலேருந்து மெட்ராஸ் சைடு இருந்து கல்லூரியிலேருந்து ஒரு 3 பஸ்ஸு அப்போ தான் போணுச்சு, எங்களை கிராஸ் பண்ணி போணுச்சு. ஒரு 3 பஸ்ஸு ஆளுக காலேஜ் பசங்க வந்து பார்த்துட்டு போனாங்க. அவளுக்கு செம்ம கூட்டமாக இருந்திருக்கும். கொஞ்சம் நாங்கள் முன்னாடி வந்திருந்தா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போனப்போ சரி 5 மணி ஆனோம் யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் தான் பூங்காவில் இருந்தோம்.
இல்லை, ஒரு 10 பேர் 5 பேர் இருந்திருப்பாங்க.
அந்த பூங்காவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, இந்த பூங்காவில் யாரும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஆமாம், பார்த்தாச்சு. பார்த்துட்டு சரி நம்ம அப்படியே காலார நடப்போன்ட்டு கொஞ்சம் நேரம் நடந்து எல்லாத்தையும் இயற்கையை ரசிச்சுக்கிட்டு பசங்க இருக்குதுங்க.
அப்புறம் என்ன இதை அந்த பூங்காவுக்கு போகலான்ட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வெளியில் பாருங்கள், இந்த சித்தன்னவாசல் சுற்றுலா மையம் முத்தமிழ் பூங்கா. அந்த பூங்காவுக்கு பேர் முத்தமிழ் பூங்கா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
அது நம்ம அந்த சைடு போனால் ஏழடி பட்டம். இந்த ஆலமரத்தை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகா.
ரொம்ப பழமையான மரம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆலமரம்.
ஆமாம், நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இருக்குது. ரொம்ப பழமையான மரம். எல்லாமே அதோடைய கிளைகள்லாம் இப்போ மரமாயிருச்சு. பார்க்கவே சூப்பராகவே இருந்தது. இது வந்து அந்த ஏழடி சமணர் குகை கோயிலுக்கு போகிற வழி. நம்ம அந்த சைடு போனோம்னா நம்ம வந்து மலையில் ஏழடி பட்டம்னு சொல்லுவாங்க, சமணர் படிக்கைன்னு வரும், அதுக்கு போகலாம். நம்ம ஈவினிங் டைம் ஆயிருனால நாங்கள் வந்து மலை ஏறலை.
அவங்களும் ஏறக்கூடாதுன்ட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 மணியோட க்ளோஸுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்,
அதனால் நாங்களும் போகலான்னு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நாங்களும் வண்டியிலே கிளம்பிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்துட்டு அந்த பூங்காவுக்கு போகிறோம், நடந்து போய்கிட்டு இருக்கோம். நான் எப்போவுமே வந்து வாக்கிங் மாதிரி நம்ம போகிறதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். இது காலை டயத்தில் நிறையா பேர் வந்து இதில் வாக்கிங்கும் போகிறாங்க. அந்த பூங்காவுக்கு போயாச்சு. அந்த பூங்காலையும் ரொம்ப ஆட்கள் இல்லை, ஒரு சில பேர் தான் இருந்தாங்க. பசங்க சரி விளையாடட்டும், நானும் சாமா உட்காந்தாச்சு. இதுகெல்லாம் வந்து ஊஞ்சல் விளையாடுறாங்க. செம்ம சூப்பராக வந்து ஊஞ்சல் விளையாண்டுட்டு இருக்குது. நம்ம வியூவை பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஈவினிங் டயத்துக்கு அதுக்கும் செம்ம சூப்பராகவே இருந்தது நம்ம பார்க்குறதுக்கு. நம்ம இங்கே ரொம்ப தூரத்தில் இருந்து எடுத்து அவ்வளோ சூப்பராகவே நம்மளுக்கு வந்திருக்கு. நாங்களும் கிளம்பியாச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விளாக்கை முடிச்சிடலாம்.
இந்த வீடியோ ஆமாம்,
இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க STM VLOGS channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோ போடுவோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 50K அடிக்க கொஞ்சம் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Bye bye friends.
Bye bye friends.